வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த ஏப்ரல் மாதத்தில் நல்ல சரிவில் தான் காணப்பட்டுச்சு. யார் கண்ணுப்பட்டதோ தெரியல, தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. கடந்த 3 மாதங்கள் நடந்தது பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களில் நடந்திருக்கு. 4 நாட்களில் அதிரடியான உச்சத்தின் மூலம் 76,560 ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் தங்கத்தோட விலை காணப்படுற வெள்ளியோட விலை இதற்கு ஈடு கொடுக்குற மாதிரி வந்து அதுவும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் உயர்ந்துட்டே இருக்கு. இது போல வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தனால வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாவாகவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,10,000 ரூபாயாக காணப்படுது. இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றமாக 8,000 விலை உயர்ந்து காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,13,000லேருந்து 1,03,000 4,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்க வேலையில் 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,567 காணப்படுற விலை. இது எங்க 10,000 தொற்றுமோ அப்படிங்கிற அபாயம் நீடிச்சிட்டு இருக்க வேலை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 76,546 ரூபாவாக காணப்படுது. ஆல்மோஸ்ட் 76,600 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78,000லேருந்து குறைந்தபட்சமாக 72,900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே வேலை 22 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஒரு கிராம் 8,770 ரூபாயாக காணப்படுற விலை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 70,160 ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் இதுவும் நமக்கு மீண்டும் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 70,160 காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட நம்மளுக்கு அதிகபட்சமாக இது 73,000லேருந்து குறைந்தபட்சமாக 66,000 இல்லை 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெசிப்ரோக்கல் வரியை 90 நாட்கள் நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை திடீர் உயர்வுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலையில் பொதுவாக டாலரின் மதிப்பு வீழ்ச்சி கண்டால் தங்கத்தின் விலை அதிகரிக்கும். தற்போது வர்த்தக போர் அமெரிக்க சீனா உறவை மையமாக கொண்டுள்ளது. இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று கடுமையான வரிகளை விதித்துள்ள நிலையில் சீனா ஒரு படி மேலே சென்றது. சீனாவின் மத்திய வங்கி பெரிய கடன் வாங்குபவர்களுக்கு டாலர் கொள்முதலை குறைக்க சொன்னதாக கூறப்படுகிறது. இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்ததற்கு.